வணக்கம். பல சமயங்களில் நம்ம டென்ஷன் ஆகிறதே தேவையில்லாத விஷயங்களுக்காக தான். உதாரணத்துக்கு ஒரு சம்பவம் பாருங்கள். பேராசிரியர் ஒருவர் மாற்றலாகி வேறு ஊரில் இருக்கும் ஒரு காலேஜுக்கு போகிறாரு. அவரை வழி அனுப்புறதுக்காக அவரோட வேலை செஞ்ச நாலு பேராசிரியர்கள் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கிறாங்க. ரயில் புறப்பட கொஞ்ச நேரம் இருக்க பேராசிரியர்கள்லாம் பிளாட்பாரத்தில் நின்று ஜாலியாக பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச்சு சுவாரஸ்யத்தில் ரயில் நகர ஆரம்பிச்சிட்டதையும் அவங்க கவனிக்கல. சடார்னு படபடப்பு வந்துடுது. எந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறினாலும் பரவாயில்ல, அடுத்த ஸ்டேஷனில் சரியான கம்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடலான்னு சொல்லி நெ நெரிச்சலில் முட்டி மோதி நாலு பேராசிரியர்களும் எப்படி ரயிலில் ஏறிடுறாங்க. ஆனால் கையில் பெட்டி படுக்கையோடு இருந்த பேராசிரியர் மட்டும் ரயிலில் ஏற முடியல. அவரை பார்த்து பரிதாபப்பட்ட போர்ட்டர் ஒருவர், கவலைப்படாதீங்க, பத்து நிமிஷத்தில் இன்னொரு ரயில் இருக்குது, அதுலேயே நீங்கள் போயிடலாம் அப்படின்னு ஆறுதல் வார்த்தை சொல்கிறாரு. அதுக்கு அந்த பேராசிரியர் சொல்கிறாரு, அடுத்த பத்து நிமிஷத்தில் இன்னொரு ரயில் இருக்கிறது எனக்கு தெரியும், ஆனால் என்னை பற்றி கவலைப்படல, என் கூட வந்த பேராசிரியர்களை நினச்சாதான் கவலையாக இருக்குது. காரணம் அவங்க என்னை வழி அனுப்ப வந்தவங்க, இங்கே ஏற்பட்ட அவமடித்த வழியில் அவங்க ரயிலில் ஏறிட்டாங்க அப்படின்னு அப்படின்னாராம். இப்படி தான் படபடப்புன்னு டென்ஷனும் ச சாதாரண விஷயங்களை கூட நம்ம கண்ணில் இருந்து மறைச்சிடுதுங்க. பதட்டத்தில் இருக்கும்போது எத்தனை கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, அது ஏ அதனால் ஏற்படுற பலன்கள் பெரும்பாலும் பூஜ்ஜியமாக தான் இருக்கும்.